புனித அந்தோனியார் சத்துரு சங்கார மாலை. சிரம்பணிதல். கட கட என சாத்தான் வெருண்டோட, மடமட என அவன் ஆணவம் நீங்க, படபட என மாற்றான் பதைத்து ஓட, உடன் வந்து உதவுவாய் திடமிகும் தூயா. எந்த வினை வந்தாலும் உந்தனை மறவோம், தந்தை அந்தோணி சிந்தை இறங்குவாய். இந்த வேளை எந்தனுக்கு உதவி நீ சந்தத இன்பம் தந்தருள் கூறாய். இருள் நீக்கும் மருள் ஓட்டும் அருள் தாரும் பொருள் தாரும் பொறை தாரும் குறை தீரும் ஞானமேயும் பரமோனமேயும் நரதாபம் தீரும் மனத்துயர் நீக்கும் ஈன பிணி நீக்கும் அருள்பொழி அண்ணலே போற்றி போற்றி. கருணை முகிலே போற்றி போற்றி. திருவடியரே போற்றி போற்றி. அன்னை மரி பக்தரே போற்றி போற்றி. நன்மறை போதா போற்றி போற்றி. துன்பத்தில் இன்பமே போற்றி போற்றி. வன் பேயெஞ்சும் வல்லபா போற்றி போற்றி. எத்திக்கிலும் எதுவரினும் அத்தா அதனை அறவே போக்கி தத்தளிக்கும் சேயரை காத்தா பல்வரம் ஈவாய். கோடி அற்புதா சிரம் பணிகின்றோம். தேடியோருக்கு அடைக்கலமே சிரம் பணிகின்றோம். வாடியோருக்கு உறுதுணையே சிரம் பணிகின்றோம். ஈடில்லாத தூயவனே சிரம் பணிகின்றோம். பிணி துயர் ஏவல் தொல்லை அணியாய் உருமிடர் பித்து மற்ற குணங்கின் மாயை யாவும் மாற்றி அணுகும் எமை அரவணைப்பாய் அன்னகரே. சத்ரு சங்காரமாலை காப்பு. மூவா முதல்வனை நாளும் போற்றி பாவாலும் பூவாலும் பரனை ஏற்றி தேவாதி தேவன் திரு அடியராய் சீவிய நாளெல்லாம் தவத்துடன் வாழ்ந்த அந்தோணி முனியே வந்து உதவுவீரே. பதுவை பதியர் வேதிய மேதை புதுமை வள்ளல் சங்கார மாலை யாத்திட அருள்வாய். பீடத்து அடியில் பேயை கட்டிய வீரச் சிறுவா ஓடச் செய்வீர் வாட்டும் அலகையை. சிலுவை வரைந்து மாற்றானை ஓட்டிய மாதவனே நாலு பக்கமும் பசாசு வெட்கி ஓடச் செய்வீர். பாலனை கரத்தில் ஏந்திய சீலா ஞானத்து ஓடு எம் துயர் நீக்க வாரும். சாத்தான் வாட்டிய துறவியை காத்திட போர்த்தினீர் உம் மேலாடை நீங்கியது நோயும் மறையுறை மேடையை இடித்தது பேயும் குறையேதும் இல்லாது காத்தீர் மக்களை. கழுத்தை நெரித்து பேயை ஓட்டினீர் பழுவால் வருத்தும் பலரை காத்தீர். வருவீர் அருள் தருவீர் கருணை பொழிவீர் சருகென சாத்தான் பறந்திட செய்வீர். நச்சு உணவை நலதாக்கி உண்டீர் நச்சு சஞ்சலம் நின்று எமை காப்பீர். பில்லி சூனியம் செய்து ஏவிய பேய்களை வல்லமை மிகுநீர் ஓட்டிடும் விரைவாய். உருவம் செய்து உருவேற்றி பேயை அதனுள் ஏவி விட்டு கருவறுக்கும் பகைவரை மாய்த்திடுவாய். மாவை குழைத்து பல்லயத்தில் பூசை விட்டு என்னை கொல்ல ஏவிடும் பேயை ஓட்டிடுவாய். சக்கரத்தில் உருவேற்றி முட்டையையும் படைத்து திக்காரம் ஊட்டிய பேயை ஓட்டிடுவீர். கருவை எடுத்து மந்திரம் ஓதி பேருரைத்து உருவேற்றிவிட்ட பேயை துரத்திடுவீர்.
6 5 81 28 27 எழுத்துக்களால் ஏவின பேய்களை வெருண்டோடச் செய்வீர். சுடலையில் உருவம் வைத்து ஏவல் செய்து அடித்தல் ஆணியின் தீங்கினை எரிப்பீர். சாராயம் கள் மதுபானம் பொறி கறி சோற்றிற்கும் ஆடும் கோர பெய்தனை ஓட்டி நலந்தனை அருளும். காளி காட்டேரி மாடன் கூலி கருப்பன் வைரவன் போன்ற பேய் கணங்களை ஓட்டி கருணை புரிவீர். கலயத்தில் தகடினை இட்டு மந்திரம் ஓதி கெடுவும் இட்டு நிலத்தில் புதைத்த நிமித்தங்கள் நீக்கும். பித்து பிடித்திட செய்த பிணி வந்திட செய்திட்ட ஏவலும் சத்தற்று போக செய்வீர் முனி புங்கவா. ஆடும் பேயையும் ஓடும் பேயையும் சாடும் பேயையும் வையும் பேயையும் பாடும் பேயையும் பகடி பேயையும் நொண்டி பேயையும் ஓட்டுவீர் மாமுனியே. ஓ என அலறும் பேயை ஒழிப்பீர். ஈ ஈ என இழிக்கும் பேயை சிதைப்பீர். இடியோசையிட்டு பிடி பிடி என்றிடும் பேயினை இடி எட என இடித்து உதைத்திடும். பரிதி முன் எதிரி போல் பகைவனை ஓட்டும். பூனை முன் எலி போல் கீரி முன் பாம்பு போல் பேயை நடுங்கச் செய்யும். சிங்கம் போல் சீறி எமை மாய்த்திட இங்கு வந்திடும் பேயை வீழ்த்தும் எரி நரகில். உன் நாமம் ஓதும் எம்மையே எந்நாளும் ஆளும் இம்மையில் தேற்றி அம்மையும் தாரும் ஐயனே அந்தோனியாரே. ஆமீன்.